அமைச்சர்களே பொறாமைப்படும் வகையில் சென்னை கொளத்தூர் தொகுதியில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு இருப்பதாக கூறியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கொளத்தூர் தொகுதிக்கு எப்போதும் தனி சிறப்புகள் உள்ளன எனவும், மிகுதியான அளவில் மாநகராட்சி பள்ளிகள், நூலகங்கள், மருத்துவமனைகள் உள்ள தொகுதி கொளத்தூர் எனவும் தெரிவித்துள்ளார்.
கொளத்தூர்னு பேர் சொன்னாவே அது சாதனை, இல்லைன்னா ஸ்டாலின் என்று ஞாபகத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு இந்த தொகுதியில நான் இரண்டரை கலந்திருக்கிறேன் என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். இந்த கொளத்தூர் தொகுதியை நம்முடைய அமைச்சர் நேரு அவர்கள் சொன்னது போல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குன்னா இந்த தொகுதியை பார்க்கிற போது எங்களுக்கு பெருமையா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு, பயமும் இருக்குன்னு சொன்னார். அது மட்டும் இல்ல, பொறாமையும் இருக்கு உங்களுக்கெல்லாம். அதுதான் உண்மை. கொளத்தூருக்கு ஒரு பெரிய சிறப்பு உண்டு. நான் பல மதங்களை எல்லாருக்கும் சொல்றது உண்டு, எல்லா அமைச்சரிடத்திலும் சொல்றது உண்டு. நீங்க மாநகராட்சி பள்ளி எடுத்துக்கிட்டா கொளத்தூர்ல தான் அதிகம், மருத்துவமனை எடுத்துக்கிட்டா கொளத்தூர்ல தான் அதிகம், லைப்ரரி நூல் நிலையம் எடுத்துக்கிட்டா அது கொளத்தூர்ல தான் அதிகம். எதை எடுத்தாலும் நம்ம தான் அதிகம். இது திருமண விழாவா இருக்கு, இல்லைன்னா இன்னொன்னு சொல்லுவேன், அதுலயும் அதிகம், நம்ம தான் அதிகம். இது திருமண விழாவா இருக்கு, அதனால சொல்ல விரும்பல. எல்லாத்துலயும் நம்ம தான் அதிகம்.